மிஷ்கினை கிழித்து தொங்கவிட்ட பிரபல நடிகர் ரவி லிஸ்டில் சூர்யா இயக்குனர் மிஷ்கின் சமீபத்தில் கோவிலுக்கு போக வேண்டாம் தேட்டரில் போய் படம் பாருங்கள் என்று கூறியது சமூக வலைதள பக்கங்களில் கண்டனத்தை பெற்றது இந்நிலையில் நடிகர் ரவி அவர்கள் மிஷ்கினுக்கு பாடம் கற்பித்திருக்கிறார் அதில் நடிகர் சூர்யாவையும் சேர்த்து பங்கம் செய்திருக்கிறார் சமீபத்தில் நடந்த படவிழாவில் பேசிய நடிகர் மற்றும் இயக்குனர் என்ற பன்முகத்தன்மை கொண்ட மிஷ்கின் பேசும்போது கோயிலுக்கு போகாதீங்க தேட்டருக்கு போங்க ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் போய் படம் பார்க்கலனா அது குடும்பமே இல்லை மீட்டில் வெங்காயம் வெட்டிக்கிட்டே படத்தை பாப்பீங்களா புருஷங்களோட சண்டை போட்டுக்கிட்டே படத்தை பாப்பீங்களா புது டிரெஸ் போட்டு பர்ஃபியூம் அடிச்சுக்கிட்டு காரில் ஜம் தேட்டருக்கு போய் பாப்கார்ன் வாங்கிக்கிட்டு படத்தை அப்படி பார்க்கணும் என்று கூறினார் இந்நிலையில் நடிகர் ரவி அவர்கள் மிஸ்கின் பேச்சுக்கு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் அதில் ஏன் கோவிலுக்கு மட்டும் என்று கூறினீர்கள் சர்ச் மற்றும் மசூதியை சொல்ல வேண்டியதுதானே நல்ல படம் எடுத்தால் மக்கள் நேரடியாக திரையரங்குக்கு சென்றுவிட்டு கோவிலுக்கு செல்வார்கள் நீங்கள் நல்ல கொடுத்தால் படத்திற்கு சென்று கோவிலுக்கு செல்வார்கள் கோவிலுக்கு போனால் மட்டும் சினிமா அழிந்துவிடும் என்று ஏன் சொல்கிறீர்கள் சர்ச்சுக்கு போனாலும் அழிந்துவிடும் என்று ஏன் சொல்லவில்லை என கடுமையாக விமர்சித்திருக்கிறார் தொடர்ந்து நடிகர் சூர்யா நடித்த ஜெய்பீம் படம் குறித்து கதை சொன்ன பெண்மணி சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறார் ஆனால் அவருக்கு எந்தவித உதவியும் செய்யவில்லை சூர்யா மும்பை சென்று அங்கு சொகுசாக வாழ்ந்து வருகிறார் இவர்களின் புரட்சி இவ்வளவுதான் நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க மிஸ்கின்ஸ் தாரீகன நடிகர் ரவி கூறியது தொடர்பான வீடியோ தற்போது இணையதளங்களில் வைரலாகி வருகிறது வருகிறதை இப்போ மிஸ்கின் ஒரே ஒரு கேள்விதான் கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்ற சர்ச்சுக்கு போவாதன்னு சொல்ல மசூதிக்கு போகாதீங்க மசூதிக்கு போகாதீங்க கோயிலுக்கு போகாதீங்க சர்ச்சுக்கு போகாதீங்க சினிமா பார்க்க வாங்கன்னு நீ கூப்பிட வேண்டியது தானே நீ ஆம்பளையாக இருந்தால் அதை செஞ்சிருக்கணும் சினிமாவை வளர்த்து எடுக்கணும் கோயிலுக்கு போனால் சினிமா அழிஞ்சு போயிடும்னு நினைக்கிறீங்க ஏன் கோயிலுக்கு போனால் மட்டும் சினிமா அழிஞ்சு போயிடும்னு நினைக்கிறீங்க சர்ச்சுக்கு போனாலும் சினிமா அழிஞ்சு போயிடும் மசூதிக்கு போனாலும் சினிமா அழிஞ்சு போயிடும் சொல்லுங்கள் தில்லு இருந்தால் சொல்லுங்கள் என்ன மிஸ்கின் சார் செய்யலாம்ல நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க மக்களை கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறீங்க நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த புகைப்படம் அந்த சமூக வலைதளங்களை சிரிப்பாக சிரிக்குது ஏன் மிஸ்கின் சார் உங்களுக்கு இந்த வேலை இந்த புரட்சியாளர்களெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து அப்படியே பொங்கி வெளியினு ஆசைப்பட்றீங்களா இந்த ஜோதிகா கோயில் முக்கியமாக மருத்துவமனை முக்கியமாக கேட்டுவிட்டு பாம்பை கோடி போச்சு இன்றைக்கி மருத்துவமனையில் நடக்கிற அட்டூழியங்கள்லாம் பற்றி ஜோதியா வாயே திறக்காது நீங்கள் அவங்கள பார்த்து இப்படி சூடு போட்டுக்கிட்டு வீணாக போய்ட்டுறீங்க மஸ்கின் சார் நீங்கள் நல்ல மனுஷன் நல்ல கதாசிரியர் நல்ல கிரியேட்டர் உங்கள் வேலையை பாருங்கள் இப்படிலாம் பேசி சர்ச்சையில் சிக்காதீங்க அதுக்கெல்லாம் கரு பண்ணிங்கப்பேன் அமீரு அப்புடின்னு ஒரு பெரிய வெற்றி மாறன் அப்புடின்னு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது மது குடிப்பது மனிதனின் உரிமைங்கிறார் வெற்றி மாறன் உரிமை தான் ஆனால் கெமிக்கலை குடிக்காதீங்கடாங்கிறோம் நாங்கள் மது எறம்புவது போதை போடுவது எல்லாம் மனிதர்களுடைய உரிமைங்கிறார் வெற்றி மாறார் அவங்கெல்லாம் பேசிட்டோம் திரு மிஸ்கின் சார் உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை கோயில் சமாச்சாரத்தெல்லாம் பேசுனா நீங்கள் இல்லை உங்கள் படம் ஓடிடும் நீங்கள் நம்புறீங்களா அதுக்கெல்லாம் ரஞ்சித் இருக்கார் வெட்டிமாறன் இருக்கார் அமீர் இருக்கார் இந்த கருப்பானி அப்பன் ஒரு குரு இருக்கா இவங்கெல்லாம் அந்த வேலையை பார்த்துக்கணும் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் நல்ல படம் எடுங்க மக்கள் நல்லா என்டர்டைன் பண்ணுங்கள் நீங்கள் நல்ல படத்தை கொடுத்தா கோயிலுக்கு போயிட்டு படத்துக்கு வருவான் நீங்கள் நல்ல படத்தை கொடுத்தீங்கன்னா படம் பார்த்துட்டு திரும்ப கோயிலுக்கு போவான் கோயிலுக்கே போவாதீங்கன்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது திரு மிஸ்கின் அவர்களே நல்ல விஷயத்தை பேசுங்க நல்ல மனிதனாக இருங்கள் எல்லாரையும் சமமா பாருங்கள் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு மட்டும் சொல்கிறதுனால தான் உங்கள் மேலே குற்றச்சாட்டு வருது வழிபாட்டு தலங்களுக்கே போவாதீங்க சினிமாவுக்காங்கன்னு சொல்லு தில்லு இருந்தா நீ மசூதி சர்ச்சின்னு கூட சொல்ல வேண்டாம் எந்த வழிபாட்டு தளத்துக்கும் போவாதீங்க எல்லாரும் தேட்டருக்கு வந்து சினிமா பாருங்கன்னு சொல்லு இப்போ வர சினிமா தரமாவா இருக்கு நானும் சினிமாக்காரன்தான் எல்லாரும் பயங்கரமாக விமர்சனம் பண்றாங்கல்ல பாலச்சந்திர ஆட்டம் பாரதராஜாவா ஆட்டம் கே எஸ் ரவிக்குமார் ஆட்டம் தரமான திரைப்படங்கள் எப்போ வரும் தரமான திரைப்படங்கள் எப்பெல்லாம் வருதோ அந்த திரைப்படங்கள் நீங்கள் கொண்டாடப்படுகின்றன அந்த திரைப்படங்கள் மாம்பரும் வெற்றி அடைகிறது இப்போ கே மலையாள படம் ஒன்று வந்துச்சுங்களே என்னமோ பாய்ஸ் மஞ்சுமான் மஞ்சுமான் பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு மாம்பரும் வெற்றியை மொழியே தெரியாது மலையாளத்தில் வந்துச்சு படம் தமிழக மக்கள் அவ்வளோ பெரிய வெற்றியை வாரி வழங்குனாங்க அந்த படத்தை அதே போல் தரமான படத்தை கொடுங்க கோயிலுக்கு போயிட்டு சினிமாவுக்கு வருவோம் சினிமாவுக்கு போயிட்டு கோயிலுக்கு போவான் கோயிலுக்கே போகாதீங்கன்னு சொல்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாது திரு மிஸ்கின் அவர்களே நல்ல இயக்குனராக இருங்க நல்ல மனிதனா இருங்க கேடு கெட்டு போயிடாதீங்க கெட்ட கூட்டத்தை பார்த்து நீங்களும் கெட்டு போயிடாதீங்க அந்த ஜெய்பீம் என்ற திரைப்படம் உண்மை கதையை அடிப்படையாக வைத்து கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் நான் ஜோதியா பற்றி நினைவு வந்ததுனால இதை நான் பேசியாகணும்னு நினைக்கிறேன் அந்த ஜெய்பீம்ன்ற யாருக்கிட்ட கதையை கேட்டாங்களோ எந்த பெண்மணி பாதிக்கப்பட்டாரோ அந்த பெண்மணி சொந்த வீடு இல்லாமல் இருக்காங்க ஆனால் அந்த ஜெய்பீம் படம் எடுக்கப்பட்டு அந்த பணத்துக்கு வந்து சர்வதேச விருதுகள் பல விருதுகள் வாங்கி அந்த விருதுகள் மூலமாகவே கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பன்னெண்டு கோடி ரூபா பணம் கிடைச்சிருக்கு அந்த கதையினுடைய கதை கருவினுடைய ஆத்மா வந்து அந்த லேடி தான் அவங்களுக்கு வேறு பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு இவனும் அதுலேருந்து கோடி கோடியாக சம்பாரிச்சு பாம்பேல போய் வீடு கட்டிட்டு சுகபொகமாக வாழ்றாரு சூர்யா ஜோதியா சூர்யா அவங்க தான் ப்ரொடியூசர் அப்புறம் அந்த படத்தை இயக்கலாம் பாருங்க ஒருத்தன் ஞானவேலன் அவனுக்கு இந்த படத்தை இயக்கிட்டு இதுலேருந்து ஒரு பிரேக் அடித்து ரஜினி சார் படத்தை இயக்க ரஜினி சார் படத்தை இயக்க போட்டால் கோடிகளில் சம்பளம் தயாரிப்பாளராக அந்த அம்மாவுக்கு அது ஒரு வீடு கட்டி கொடுக்கல அந்த இயக்குனர் அந்த பொம்பளைக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கல அதில் கதாநாயகனாக நடித்து தன்னை நிரூபித்து கொண்ட சூர்யாவும் அந்த பொம்பளைக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கல அந்த அம்மா கஷ்டப்படுறாங்க மலையில வெயில் வெளியில் அடுப்பு வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்களுடைய புரட்சி இவ்வளவுதான் மிஸ்கின் சார் அவர்களே தயவு செஞ்சு புரிஞ்சுவிங்க இவன்களை பார்த்துக்கிட்டு நீங்கள் கெட்டு குற்றிச்சாராக போயிடாதீங்க அன்பான வேண்டுகோள் நல்ல படம் எடுக்கக்கூடிய தரமான இயக்குனர் நீங்கள் தரமான இயக்குனராக இருங்கள் தரமான திரைப்படத்தை கொடுங்கள் மக்கள் தேடி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து படத்துக்கு வருவாங்க